அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் சேகர்பாபு வீட்டில் போலீஸ் குவிப்பு, ந கோவில் நகை பறிமுதல், இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாகிருக்கு. ஸோ அனைவருக்குமே தெரியும் வந்து பார்த்திங்கன்னா அறநிலைத்துறை அமைச்சராக வந்து அமைச்சர் sekarbabu வந்து அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா? ஸோ இந்த நிலையில் ஸோ அதிரடியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக திமுக சேர்ந்த அமைச்சர்களை வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி இப்போ அமலாக்கத்துறை வந்து களத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ இரவு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை தொடர்ந்து இப்போ கே என் நேரு அவர்களை தொடர்ந்து இப்போ sekarbabu அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ரைடில் வந்து ஸோ சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய வீட்டில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ரைடின் அடிப்படையில் எக்கச்சக்கமான கோவில் நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பறிமுதல் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. சில அமைச்சர் sekarbabu அதிரடியாக ஸோ கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இந்த நிலையில் தான் அவருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பலத்த பாதுகாப்போடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய வீட்டிலே வந்து ரைடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரைடின் அடிப்படையில் இப்போ அதிரடியாகவும் பார்த்தீங்கன்னா sekarbabuடைய கதை ஒட்டுமொத்தமாக முடிய போகுது. சில வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக ஸோ அனைத்து கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அயராமல் பாடுபட்டுட்டு இருந்தாலுமே திமுக மீது நிறைய விமர்சனங்கள் வந்து எழுந்து வரும் நிலையில் ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ sekarbabu அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களுமே வந்து ஊழல்வாதி அமைச்சர்கள் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலும் ஸோ அதே மாதிரி ஆட்சி கா முடிவுக்கு வந்து வந்திருக்கு. இந்த முடிவின் அடிப்படையில் கணக்கு வழக்கின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா சிஏஜி அதிகாரிகள் வந்து கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் இப்போ திமுக சேர்ந்த அமைச்சர்களுடைய வீட்டில் ஒவ்வொரு துறையுடைய அமைச்சர்களுடைய வீட்டிலும் ரைடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரைடின் அடிப்படையில் அமைச்சர் sekarbabuடைய வீட்டில் நடந்த ரைடில் எக்கச்சக்கமான பணங்களும் கோவில் நகைகளும் பார்த்தீங்கன்னா இப்போ வசமாக சிக்கிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் sekarbabu so அறநிலைத்துறை அமைச்சராக வந்து ஸோ இருக்கார் இல்லையா? ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து கோயில்களுக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து நகைகள் பணங்கள் அனைத்துமே அவருடைய கஸ்டடியில் தான் வந்து போகும். ஸோ அதில் எவ்வளோ நகைகள்லாம் அனைத்துமே கோயில் இருக்கக்கூடிய நகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏமாற்றி அவர் வந்து கோயிலுக்கு நல்லது செய்யும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய நகைகள்லாம் வந்து கொள்ளையடித்திருக்காரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிரூபணமாயிருக்கு. ஆதாரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கியிருக்காங்க. சில பார்த்தீங்கன்னா கோயில்துறை இருக்கக்கூடிய ஸோ அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையிலும் அதே மாதிரி சிஏஜி அதிகாரிகள் கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையிலும் இப்போ அமைச்சர் sekarbabuடைய வீட்டில் நடந்த ரெய்டில் எக்கச்சக்கமான பணங்கள் மூட்டை மூட்டையாக சிக்கியிருக்கு. சில திடீர்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் sekarbabuடைய வீட்டில் போலீஸ் குவி குவிக்கப்பட்டு ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸோ டெல்லிக்கு வந்து தூக்கியிருக்காங்க. சொல்ல இப்போ டெல்லிக்கு தூக்குனாங்க அப்படின்னா ஸோ அவர் கொடுத்த வாக்குமூலம் கொடுத்தாரு அப்படின்னா ஸோ அனைத்துமே திமுகவுடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. இருந்தாலுமே ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.